சரிகமப லிட்டில் சாம்பியன் சீசன் 4ஓட டைட்டில் வின்னர் திவினேஸ்வருடைய பயோகிராஃபியை தான் இப்போ இந்த பார்க்குறோம். திவினேஷ் அவர்கள் சென்னை மாதவரத்தில் தாங்க பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா பேர் பிரதாப், அம்மா பேர் அனிதா. திவினேஷுடைய அப்பா பால்வண்டி டிரைவராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய அம்மா டெய்லரிங் வேலைக்கு பார்த்துக்கிட்டு கூடவே கேட்ரிங் சர்வீஸ் செஞ்சுட்டு வர்றாங்க. திவினேஸ்வருடைய அம்மா கேட்ரிங் வேலைக்கு போகும்போது திருமண வீடுகளில் பாடல் நிகழ்ச்சிகள் நடக்கும்போது தன்னுடைய மகனை அந்த நிகழ்ச்சியில் பாட வைக்கின்ற ஆசைப்பட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்பாங்களாம். ஆனால் அங்கே இருக்கவங்களாம் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி திவினேஸ்வருடைய அம்மாவை இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. திவினேஸ்வர்கள் இவ்வளோ அழகாக பாடுறதுக்கு முக்கிய காரணம் அவங்க தாத்தா தாங்க. திவினேஸ்வருடைய தாத்தா தான் திவினேஷுக்கு பாட்டு பாட சொல்லி கொடுத்துருக்காரு. திவினேஸ்வருடைய அம்மாவும் அப்பாவும் தன்னுடைய பையன் நல்லா தானே பாடுறான், ஏதாவது ஒரு ஷோவில் போய் பாடினா தன்னுடைய பையன் வெற்றி பெறும்னு நம்பிக்கையோட சரிகமபா ஷோக்கான ஆடிஷனில் கலந்துக்கிட்டு செலக்ட் ஆகிட்டாருங்க. திவினேஸ்வருடைய பர்ஃபார்மன்ஸை ஊரே பார்க்கும்போது திவினேஸ்வரோட குடும்பத்தால் பார்க்க முடியலைங்க. ஆமாங்க, திவினேஸ்வரர் வீட்டில் டிவி இல்லையா, திவினேஸ்வருடைய பாடல்கள் ஒவ்வொரு வாரமும் டெலிகாஸ்ட் ஆகும்போது அதை பார்க்குறதுக்கு பக்கத்து வீட்டில் தான் போய் எங்கள் குடும்பத்தால் பார்க்குறாங்கன்னு திவினேஸ்வரர்கள் சரிகம ஷோ நிகழ்ச்சி சொல்லியிருந்தார். இதனால் திவினேஸ்வரன் போட்டியாளராக இருக்கும் மற்ற குழந்தைகளை எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு திவினேஸ்வரர்களுக்கு டிவி வாங்கி கொடுக்க முடிவெடுத்தாங்க. அந்த சமயத்தில் தான் வசந்தன் கோ நிறுவனம் திவினேஸ்வரர்களுக்கு ஒரு டிவியை கிஃப்டாக பரிசு கொடுத்தாங்க. அதே போல் தன்னுடைய குரல் வளத்தால் பழைய பாடல்களை ரொம்ப அருமையாக பாடி பலரையும் ஆச்சரியப்படிச்சிருந்தார் திவினேஸ்வரர்கள். ஒரு முறை எம்எஸ்வியுடைய ஃபேமிலி வந்திருந்தப்ப திவினேஸ்வரர்கள் பாடிய பாடல்களை கேட்டு திவினேஷை பாராட்டி படிகமாலையும் சால்வையும் கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்வியுடைய ஃபேமிலியே வந்துட்டு திவினேஸ்வரர்களை எம்எஸ்வியுடைய வாரிசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டு திவினேஸ்வருடைய ஃபேமிலியை ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தாங்க. எபிசோடில் திவினேஸ்வரர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா அப்படிங்கிற பாடலை திவினேஸ்வரர்கள் பாடியிருந்தாரு. இந்த பாடலை கேட்டு தேவா கண்களை இழந்துட்டாரு. எல்லாரும் என்னைய தேவா சார், தேவா அப்பா அப்படின்றலாம் கூப்பிட்றாங்க. ஆனால் டே தேவா அப்படின்னு கூப்பிட்றது என்னுடைய அம்மா மட்டும்தான். திவினேஸ்வருடைய பாடலை கேட்கும்போது என்னுடைய அம்மா தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி தேவா அவர்கள் கண்கலங்கி அழுதிருந்தாரு. அதே போல் கேப்டன் விஜயகாந்த் ரவுண்டு வரும்போது விஜயகாந்த் பாடல்களே திவினேஸ்வரர்கள் பாடியிருந்தார். அதை கேட்டு மெய்மறந்த விஜயகாந்த் அவருடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் இன்னொரு முறை இந்த பாடலை பாடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு திரும்பவும் திவினேஸ்வரர்களை பாட சொல்லியிருந்தாரு. திவினேஸ்வரர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கல்வி நிறுவனம் திவினேஸ்வருடைய படிப்பு செலவை ஏற்றுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் பலரும் திவினேஸ்வரர்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு வர்றாங்க. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி திவினேஸ்வரர்கள் தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு பால் வேன் வாங்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. திவினேஸ்வரர்களை சரிகம நிகழ்ச்சிக்கு அடிக்கடி கூட்டிகிட்டு வர்றதுனால சரியான நேரத்துக்கு வண்டி ஓட்ட போக முடியல. அதனால் அப்பாவை வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க. அதனால் எங்கள் அப்பாவுக்கு ஒரு பால் வேன் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திவினேஸ்வரர்கள் சொல்லியிருந்தார். இதை கேட்ட அந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருந்த சிங்கர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் திவினேஸ்வருடைய அப்பாவுக்கு ஒரு பால் வேன் வாங்கி கொடுத்துருக்காருங்க. சரிகம நிகழ்ச்சியில் திவினேஸ்வரில் எவ்வளோ பாராட்டினாலும் எவ்வளோ கிஃப்ட் கொடுத்தாலும் thanks அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியாக இருப்பார். திவினேஷ் அவர்கள் வீட்லேயும் அமைதியாக தாங்க இருப்பாராம். தனக்கு இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும்னு அடம்பிடிக்க விட மாட்டாராம். எந்த பொருள் வேணுன்றாலும் உங்ககிட்ட காசு இருந்தால் வாங்கி கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியாக தான் திவினேஷ் அவர்கள் இருப்பார். சரிகம நிகழ்ச்சியானது இந்த சீசன் மாதிரி எந்த சீசனும் இருந்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏண்டா திவினேஷ் அவர்களே இந்த சீசனில் பழைய பாடல்களை பாடி ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். ரசிகர்கள் பலருக்கும் எதிர்பார்த்தபடியே திவினேஷ் அவர்கள் தான் டைட்டில் வின்னராக வந்தார். அவருக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் பரிசாக வழங்கப்பட்டுச்சு. மெல்லிசை இளவரசன் அப்படிங்கிற பட்டமும் திவினேஷ் அவர்கள் கொடுத்தாங்க. திவினேஸ்வருடைய அம்மா பேசும்போது, நாங்கள் வறுமையில் இருந்தவங்க, எங்களை ஆரம்பத்தில் எங்களுடைய உறவினர் கூட மதிக்க மாட்டாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் கூட எங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சரிவு நிகழ்ச்சியில் என்னுடைய பையன் பாடினதுக்கு பிறகு பலரும் என்னுடைய பையனை பாராட்டுறாங்க. ஒரு மேடையில் பாடுறதுக்கான வாய்ப்பு என் பையனுக்கு கிடைக்குமான்னு நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னுடைய பையனை பலரும் அவங்களுடைய நிகழ்ச்சியில் பாடுறதுக்கு கூப்பிட்றாங்க. இது எனக்கு சந்தோஷம் பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திவினேஷ் அவர்கள் சரிமா நிகழ்ச்சியில் பாடினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. திவினேஷ் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.